மூத்த குமாரனுடைய நினைவும் பேச்சும் பாருங்க. அவன் வந்து வேர்ல்டு சிஸ்டம்ல பேசுறான். இத்தனை காலம் உமக்கு வேலை செய்து நீர் எனக்கு என்ன கூட கொடுக்கல, ஒரு ஆட்டுக்குட்டி கூட. இப்போ ரெண்டு பேரும் ஒரு அப்பாக்கு கீழே தான் வளர்ந்தீங்க. ஆனா மூத்த குமாரன் என்ன சொல்றான்னா, நான் செஞ்ச வேலைக்கு நீங்க என்ன பண்ணல, காசு. வேலைக்கு சம்பளம் வேர்ல்டு சிஸ்டம். அப்பாவா இருக்கிறனாலே கொடுக்குறாருல, அது கிங்டம்னுடைய சிஸ்டம். ராஜ்யத்தில் வேலை செஞ்சு உங்களுக்கு வராது. அப்பாவா அப்பாவா பார்த்தீங்கனாலே உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். அப்பாவை அப்பாவா பார்க்கறதுனாலே உங்கள் குறைகள் எல்லாம் நிறைவாக்குவா. ஏன் மூத்த குமாரனுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட போலனா, நீ இன்னும் அவர் அப்பாவா பார்க்கல, எஜமானா தான் பார்க்குற. நிறைய நேரத்தில் கர்த்தரை ஒரு பாஸாக பார்த்து, ஆண்டவரே நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம், நீங்கள் எங்களுக்கு என்ன செய்வீங்க? நீங்கள் ஆண்டவர்கிட்ட டீலிங்கே இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, கிறிஸ்தவன் டீல் பண்ணுறதே, ஆண்டவரே நீங்கள் எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும், நான் 3 நாள் என்ன பண்ணுறேன், உபவாசம் போடுறேன். நீங்கள் 3 நாள் உபவாசம் போட்டு கர்த்தர் செய்யணும் அப்படின்னா நீங்கள் என்னன்னா உங்கள் ஒர்க்குக்கு சம்பளம் கேட்குறீங்க. ஆண்டவர் உங்கள் ஒர்க்குக்கு சம்பளம் கொடுக்கல, பிள்ளைகளாக இருக்கிறனாலே உங்களை விசாரிக்கிறவராய் அவர் இருக்கிறார். அவர் உங்களை பார்த்துக்குவார், அவர் உங்களை விசாரிச்சுக்குவார். யோசிச்சு பாருங்க, உங்கள் பிள்ளைங்க உங்கள்கிட்ட வந்து டீலிங் பேசினா ஒத்துக்குவீங்களா? அம்மா எனக்கு பாத்திரம்லாம் விளக்கி கொடுக்குறேன், எனக்கு சாப்பாடு போடுங்கன்னா, நீ விளக்கலைனாலுமே உனக்கு சாப்பாடு போடும். அப்போ அப்பா அம்மாட்ட எப்படி உறவில் எப்படி பேசுகிறோம், ஒர்க்கில் எப்படி பேசுகிறோம் நமக்கு தெரியுதுல. இந்த உலகத்தில் 2 சிஸ்டம் இருக்குது. வேர்ல்டு சிஸ்டம் இருக்குது, காட்ஸ் சிஸ்டம்னு இருக்குது. காட்ஸ் சிஸ்டமில் வேலை செஞ்சாலும் சம்பளம் இல்லை, உறவிலேயே அத்தனையும் கர்த்தர் கொடுக்கிறார். நான் சொல்கிறேன், கர்த்தர் கொடுத்ததுக்கெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சு முடிச்சிருவீங்க? ஆண்டவர்கிட்ட டீலிங் பேசுகிறோமே, ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க நான் ஜெபம் பண்ணுறேன், அற்புதம் செய்யுங்க நான் காணிக்க கொடுக்குறேன். பொருத்தனை பண்ணுறதும் காணிக்க கொடுக்கறதும் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் கொடுக்கறதுக்காகலாம் கர்த்தர் செய்யலை, செஞ்சதுக்காக கொடுங்கன்ற நான். ஆண்டவருக்கே நம்ம வந்து கமிஷன் கொடுக்குற மாதிரி பேசக்கூடாது. புரிதல் சரியா இருக்கணும். என்னைக்குமே நான் செய்யறதை முதன்மைப்படுத்திட்டு இதுக்கு நீங்க செய்யுங்கன்னு சொல்லக்கூடாது. கர்த்தர் செஞ்சதெல்லாம் நினைச்சு பார்த்தா நம்ம நிறைய செய்ய வேண்டியது இருக்கு. ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில, நம்ம சரீரத்தில், குடும்பத்தில், உணர்வுகளில் எவ்வளோ நன்மை செய்திருக்கிறார். பொருளாதார கர்த்தர் செஞ்சதை நினைக்கும் போது நம்மால் அவருக்கு செய்யாமல் இருக்க முடியாது. இந்த மூத்த குமாரன் கேட்குறான், அந்த வசனத்தை பாருங்க, 29ஆம் வசனம். இத்தனை வருஷ காலம் நான் உமக்கு ஊழியம் செய்தும் நீர் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட என்ன பண்ணல, கொடுக்கல. ஆனா இவனுக்கு எல்லாமே நீங்க என்ன பண்றீங்க, கொடுக்குறீங்க. அவன் போய் அநியாயமா செலவு பண்ணிட்டான், அவனுக்கு எல்லாமே கொடுக்குறீங்க. இப்ப நான் என்ன கேட்குறேன்னா, இது அப்பா கொடுத்தாரா அவங்களா எடுத்துக்கிட்டாங்களா? நம்ம யோசிக்கிறோம், அப்பா பாரபட்சம் உள்ளவரா பார்க்குறான் மூத்த குமாரன். அவர் எனக்கு செய்ய மாட்டேங்கிறார், அவனுக்கு அப்பா பாரபட்சம் உள்ளவர். அவர் சொல்றார் எனக்குரியதெல்லாம் எடுத்துக்கோங்கிறார். உனக்கு எடுத்துக்க தெரியல, உனக்கு இந்த சிஸ்டம் புரியல, உனக்கு என்ன நடக்குதுன்னு புரியல. அப்பாவை அப்பாவா பார்த்தீங்கன்னா கேட்காம உனக்கு எல்லாம் வரும். அப்பாட்ட டீல் பேச ஆரம்பிச்சேன்னா அவர் டீல் பேசினா நீ தாங்க மாட்ட. அவ்வளோ நன்மைகளை உனக்கு கொடுத்துருக்கிறார். அசாதாரணமான தேவைகள் நமக்கு எப்படி சந்திக்கப்படுதுன்னா, நீங்கள் தேவனிடத்துல கிரியையினால் வருகிறீர்களா அல்லது உறவினால் வருகிறீர்களா?
தேவன்கிட்ட உறவின் அடிப்படையில் வந்துட்டீங்களோ உங்களுக்காக கணக்கு பார்க்காம கர்த்தர் செய்வார். உறவின் அடிப்படையில் வந்தா, அதாவது இளையகுமாரன் ஒரு வசனம் சொல்றான். என்ன சொல்றான்னா, என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரர்களுக்கு என்ன உண்டு? பூர்த்தியான. சூப்பர். இந்த இடத்துல இயேசு கதை சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க, ஆனா ஒவ்வொருத்தனுடைய மனநிலையும் உடைக்கிறாரு. ஓகேங்களா? என்ன சொல்ல வராருன்னு சொல்றேன். பழைய ஏற்பாட்டில் இருந்தவர்களெல்லாம் ஊழியக்காரர்கள், புதிய ஏற்பாட்டில் இருக்கிறெல்லாம் பிள்ளைகள். ஓகேங்களா? பழைய ஏற்பாட்டில் இருந்தவர்கள் எல்லாரும் யாரையும் தேவன் பிள்ளைன்னு கூப்பிட்டதே கிடையாது. என்னுடைய மோசே என்னுடைய ஊழியக்காரன்கிறார். பழைய ஏற்பாட்டில் இருந்த அத்தனை செயின்ட்ஸ் ஆஃப் காடையும் பைபிள் ஆண்டவர் எப்படி அட்ரஸ் பண்றாருன்னா ஊழியக்காரர்கள். புதிய ஏற்பாட்டில் தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளை என்னன்னு சொல்றாருன்னா, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படியான அதிகாரத்தை கொடுக்கிறார். இங்கதான் டிஃபரன்சியேஷன் நடக்குது. நீ வேலைக்காரனா இருக்க விரும்புறியா, பிள்ளையா இருக்க விரும்புறியா? ஆனா இவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் அவங்களுக்கெல்லாம் அதை செஞ்ச, வேலைக்காரனுக்கு அதை செஞ்சா உனக்கு அதை விட நிறைய செய்வாருங்கிற. பழைய ஏற்பாட்டில் வேலை செஞ்சவனே அப்படி போஷிச்சார்னா, காகத்தை கொண்டு போஷிச்சார்னா, மன்னாவினால போஷிச்சார்னா, காடையை கொண்டு வந்து இறக்குனார்னா, பிள்ளையா இருக்கிற உனக்கு எதை வேணாலும் கர்த்தர் எனக்குவாரு. நீ உன்னை தேவனுக்கு வேலைக்காரனா பார்க்காத, பிள்ளையா பாரு. ஒரு வேலைக்காரன் வேலை செய்யும் போது அங்க கணக்கு வழக்கு இருக்கும். எவ்வளோ கொடுக்குறோம், உனக்கு எவ்வளோ சம்பளம், நீ எவ்வளோ நேரம் வேலை செஞ்ச, எத்தனை நாள் வேலை செஞ்ச, எத்தனை நாள் லீவ் போட்ட, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கொடுப்போம். இது வரைக்கும் உங்கள் பிள்ளைக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்க தெரியுமா? பிள்ளைங்களுக்கு கொடுத்த நம்ம கணக்கு பார்க்க மாட்டோம். அது நமக்கு இழப்பும் கிடையாது, அது நம்ம பிள்ளை. வேதத்தில் இயேசு சொல்லி கொடுக்குறாரு, உன்னுடைய தேவை சந்திக்கப்படணும்னா கர்த்தரை எஜமானா பார்க்காத, அப்பாவா பார்த்தவர்கிட்ட வா. உறவினாலே குறைகளை கர்த்தர் நிறைவாக்குகிறார். தேவனை தகப்பனா, என் தகப்பன் நான் பார்த்தீங்களா? இந்த மூத்த குமாரன் கடைசி வரைக்கும் ஒரு தடவை கூட வாயில தகப்பன்னு வராது. படிச்சு பாருங்க. ஒரு தடவை கூட நீர் எனக்கு அவனுக்கு இப்படித்தான் பேசுவார் ஒழிய அப்பான்னு நீ பார்க்கவே இல்லை. நீ வேலைக்காரனா இருக்க, அவரை எஜமானா பார்க்குற, அவர் எனக்கு என்ன செஞ்சிருக்கிறாருன்னு நான் கேட்குறேன். ஆனால் இவனும் எதுவுமே செய்யலைனாலும் எங்கள் அப்பான்னு திரும்ப வரான். இப்போ போனால் ஏற்றுக்குவாரா ஏற்றுக்க மாட்டாரான்னு கூட தெரியாது. ஆனால் அவன் யாருக்காக வரானா, எங்கள் அப்பான்னு வரான். ரெண்டு சிஸ்டமை இயேசு பிரித்து காமிக்கிறாரு. வேர்ல்டு சிஸ்டம் கிரியையினால உனக்கு கிடைக்கிற நன்மை. பழைய ஏற்பாடு ஓல்டு சிஸ்டமும் அதே தான். ஊழியக்காரன் அதுதான் பாருங்க, பைபிள் ஒரு வசனம் இருக்கு, நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், எங்கள் கடமையை மாத்திரம் நாங்கள் என்ன பண்ணுறோம், செய்யறோம். அந்த மாதிரி ஊழியக்காரங்களா பார்த்தீங்கன்னா அது வேறு. இயேசு சொல்லிட்டாரு, நான் உங்களை ஊழியக்காரன் என்று அழைக்கிறது இல்லைன்றார். எந்த அளவுக்கு இயேசு இன்டிமேட்டாக சொல்றாருன்னா, இயேசு வந்து ஊழியம் செஞ்சதுக்கப்புறம் இருந்தவங்கள்ட்டெல்லாம் சொல்றாரு, இனிமேல் நான் உங்க ஊழியக்காரன் அழைக்க மாட்டேன், உங்களை சிநேகிதர் என்று அழைக்கிறேன்றார். உங்கள்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்க விரும்புகிறேன், உன்னை நான் பிள்ளையாக பார்க்க விரும்புகிறேன், உன்னை நண்பனாக பார்க்க விரும்புகிறேன்னு ஒழிய உன்னை ஊழியக்காரனாக நான் வைக்க விரும்பலை. ஏன்னா ஊழியக்காரனுக்கு எஜமானுக்கு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும், நான் அந்த டிஸ்டன்ஸை கொடுக்க விரும்பலை. உன்னை பிள்ளையாக பார்த்து வீட்டுக்குள்ளே வச்சு உனக்காக யாவையும் செய்ய விரும்புகிறேன். கணக்கு பார்க்காம செய்கிறவர்.